மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனின்னு சொல்லுவாங்க. மனிதனின் வாழ்க்கையில அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, இது மாதிரி சனி எல்லாம் கொஞ்சம் படாத படுத்தப்படுதுன்னு எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஒண்ணு நீங்க வந்து முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கல்லு வந்து இருக்கு. இந்த கல்லு துவைக்கிறதுக்கு தான் பயன்படுது. அதே கல்லை வந்து நம்ம என்ன பண்றோம், குளத்தங்கரையில இருந்தா துணி துவைக்க யூஸ் பண்ணுவோம். ஒரு பெரிய கருங்கல்னு வச்சுக்கோங்களேன். அதே கருங்கல் ஒரு படியில இருக்குன்னா ஒரு மனிதனுக்கு வழி காட்டுறது. நம்ம அது மேல காலை வச்சு படியா ஏறுவோம். அதே கல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலையா இருக்கும் பொழுது அது கோவில் கருவறைக்கே போயிடும். கருங்கல்லா இருந்தா பிரச்சனை இல்லை, அது இருக்கிற இடத்த பொறுத்து தான் அதனுடைய பயணமா இருக்கும். இது வரைக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய பிறப்பின் ரகசியம் தெரியாமையே கூட இருந்திருக்கலாம். நான் எதுக்காக இந்த உலகத்துல பிறந்தனே எனக்கு தெரியல, படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், ஒண்ணு சொல்ற மாதிரி இல்லை, எதுவுமே சொல்றதுக்கே இல்லை, நானே ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா அதுக்குள்ளே எனக்கு விக்கலே வந்துருது அப்படின்னு தான் சொல்லணும். எதுவுமே சொல்றதுக்கு கூட வார்த்தையே வரல. எதை தொட்டாலுமே நஷ்டம், எதுலயாவது ஒண்ணுத்துல வரும், நல்லது நடக்கும் அப்படின்னா அங்க இழுத்து கதவையே மூடிடுறாங்க. ஒரு நியாயம் கேட்க போனா அங்க நியாயம் கூட எனக்கு முழுசா கிடைக்கல. நான் ஓடி விளையாடின காலத்துக்காண்டி இப்போ ஓடி ஒளியிற காலமா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். இதுதான் மீனராசி அன்பர்களின் புலம்பலா கூட இருக்கும். ஏன்னா இந்த புலம்பலுக்கெல்லாம் ஒரு முடிவு உங்களுக்கு வேணுமா வேணாமா? முடிவு வரும் நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்போ, ஏன்னா நீங்க வந்து ஏழரை சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பக்கத்துல இருக்கவங்களே என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ உங்களுடைய ராசியிலே சனி பகவான் வராரு, உங்களை சும்மா விடுவாரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். நீங்க கேட்கறது கரெக்டு தாங்க. இப்போ நான் சொல்றேன், முதல்ல உங்களுடைய வீட்டுல குரு இருக்காரு, அவர் தான் வந்து ஆட்சி. பிரைம் மினிஸ்டர் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான், அவரு உச்சம். இன்னைக்கு வரைக்குமே கடவுள் உங்களுடைய செல்வாக்கை குறைச்சிருக்காரான்னு பாருங்க. எதுவுமே இல்லாம இருந்தாலும் நீங்க டிப்டாப்பா தான் இருப்பீங்க, எதுவுமே இல்லைனாலும் நீங்க நல்லா தான் இருப்பீங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க கிட்ட உதவி கேட்க கூட ஈஸியா கேட்டுறவே மாட்டீங்க, யோசிச்சுதான் நீங்க உதவியே கேட்பீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா நீங்க விழுந்து கும்பிடுவீங்க, அந்த அளவுக்கு கூட இருப்பீங்க. இந்த அளவுக்கு வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு நபரை சனி பகவான் கெடுக்கவே மாட்டாரு. அப்போ உங்க வீட்டுக்கு வரும்பொழுதும் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டாரு. குரு உங்களுக்கு சப்போர்ட்டு, சுக்கிரனும் உங்களுக்கு சப்போர்ட்டு. உங்களுடைய அவசர நிலை மட்டும்தான் உங்களுக்கு ஆபத்து. அவசரம் மட்டும் படாதீங்க. சனி உள்ள என்ட்ரி ஆயிட்டாருன்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டியது அவசரப்படாம இருக்கணும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, மனிதனின் வாழ்க்கையில எங்க ஒரு சரிவு ஏற்படும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் தான் அப்படின்ற ஒரு ஆணவம் வரும் பொழுதுதான், தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் பொழுதுதான் அந்த அழிஞ்சிரும். அதுக்காக நிறைய கோட்டைகள்லாம் அழிஞ்சிருக்கு அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அரசியலையும் இருக்கு, அதிகாரத்திலயும் இருக்கு, இதிகாசத்திலயும் இருக்கு. நான் அப்படின்ற எண்ணம் வரவே கூடாதுங்க. கர்ணனுக்கு எங்கேயாச்சும் கோயில் இருக்கான்னு பார்த்திருக்கீங்களா? கிடையாது. எதுக்காக நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. ஏழரை சனி அப்படிங்கிறது 2.5 வருஷத்துக்கு முன்னாடி சனி உங்களுக்கு வந்துட்டாரு. 2.5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய பண வரவை பாருங்க. இந்த 2.5 வருஷம் கழிச்சு உங்களை ஒரு பிடி உயர்த்திருக்காரே தவிர கீழே இறக்கி இருக்க மாட்டாரு. அந்த ஒரு பிடி உழைக்கிறது உங்களை மேலே ஏத்துறதுக்காக உங்களுக்கு 14 வருஷம் அந்த வனவாசம் கூட இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அடுத்து ஒரு 5 வருஷம் உங்க கூட இருக்க போறாரு. இந்த 5 வருஷம் கழிச்சு உங்களை விட்டுட்டு போகும் பொழுது ஆகாயம் அளவுக்கு உங்களை உயர்த்துவாரே தவிர கீழே தாழ்த்த மாட்டாரு. இதை உங்க மைண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க. இதுல 2.5 வருஷம் இப்போ உங்களுக்கு தாங்குற எண்ணம் மட்டும் இல்லாம இருந்தா எல்லாத்தையுமே குரு பார்த்துக்குவாரு. ஏன்னா உங்களுடைய செயல் உங்களுடைய பொருள் பார்த்துக்கும் அப்படின்னு நீங்க நம்புங்க. நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டாம். இதை மட்டும் மைண்ட்ல ஏத்திக்கோங்க. சனி பகவான் உங்களுக்கு துணையாகவே இருப்பாரு. என்னைக்குமே சனி வந்து கை கட்டி வேடிக்கை பார்ப்பாரு. இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். சனி அப்படின்றவரு கை கட்டி வேடிக்கை பார்க்கறவரு தான். ஆனா நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மனசு தளரவே கூடாது. நான் பாத்துக்கிறேன், என்னால முடியாது எதுவுமே இல்லை அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. கடவுள் வந்து ஏதோ பண்ண போறாரு, என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல, நான் கொஞ்சம் அமைதியா இருக்கேன், நான் நம்புற தெய்வம் என்னை கைவிடாது, என்னுடைய குரு என்னை கைவிடவே மாட்டாரு, எனக்கு வழிகாட்டினவங்க என்னை கைவிட மாட்டாங்க. இந்த நம்பிக்கையில நீங்க இருக்கும் பொழுது இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் டைம். ஏதோ ஒரு கோலை நீங்க அச்சீவ்மெண்ட் பண்ண போறீங்க. உங்களுடைய பயணம் தோல்வி அடையவே அடையாது, கண்டிப்பா தோல்வி அடையவே அடையாது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளோ இருக்கு, உங்க கையில எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 2.5 வருஷம் கழிச்சு இது டபுளா ட்ரிபிளா இருக்குமே தவிர நீங்க வச்சிருந்த காசு உங்ககிட்ட இருந்து காலி அப்படின்னு சொல்லவே முடியாது. இதுக்கு நான் கேரண்டியாவே சொல்லுவேங்க. இதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நான் அப்படின்ற எண்ணத்தை நீங்க எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணவே பண்ணாதீங்க. நான் அப்படின்ற எண்ணத்தை நீங்க அடியோடு விட்டுடுங்க. என்னால முடியும் அப்படின்னு யாரையுமே எதிர்த்துக்காதீங்க. ஏழரை சனியில செய்யக்கூடாத விஷயம் யாரையுமே வந்து எதிர்த்துடக்கூடாது. சிறு துரும்பும் உங்களுக்கு பல்குத்த உதவும் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில நிறைய பாடங்களை உங்களுக்கு சனி கத்துக் கொடுக்க போறாரு, நிறைய முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. அவர் வந்து அவருடைய பிடியில உங்களை பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய பிடி கண்டிப்பா உங்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்காதுங்க. இவர் மட்டும் சரியா பிடிக்கலனாதான் உங்களுக்கு சட்டம் உங்களுக்கு தண்டிப்பு கொடுக்கும், காலம் உங்களை தண்டிச்சிரும், உறவுகள் உங்களை தண்டிச்சிரும், உதவி செய்யறவங்க கூட தண்டிச்சிருவாங்க. யாரும் வந்து உங்களை தண்டிக்காம உங்களை சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்ற மாதிரி உன் இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க எல்லாரும் அவருடைய பிள்ளைங்க தானே. இப்போ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். நீங்க மீனராசியில பிறந்திருக்கீங்க, ஏழரை சனி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னும் பொழுது ஐயோ அப்படின்னு சொல்லாதீங்க. ஐயோன்னு சொன்னா ஆபத்து தான். ஏழரை சனி இவர் வந்து கண்டிப்பா எங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா அந்த நம்பிக்கை தான் உங்க வாழ்க்கையில் முதல் வெற்றி அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. நிச்சயமா நீங்க முழுமையா நம்புங்க. ஏழரை சனி உங்களுக்கு பாதுகாப்பான நேரம். நிறைய விஷயத்த நீங்க கத்துக்க போறீங்க. உங்களுக்கு உதவி செய்ய போறாரு. பண பிரச்சனைகள் உங்களுக்கு வரவே வராது. எந்த பிரச்சனையும் வராது. கடவுளின் அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கு. தான் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டாம். புத்திசாலித்தனமா செய்யறோம் அப்படின்னு நினைச்சு சில விஷயத்த நீங்க கோட்டை விட்டுறாதீங்க. சில பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சில குருமார்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குரு சொல்றத கொஞ்சம் கேட்டு நடங்க. இந்த ஏழரை சனியில பல சாகத்தை நீங்க செய்ய போறீங்க, சரித்திரத்தை படைக்க போறீங்க. ஜென்ம சனி அப்படின்றதால இந்த ஜென்மம் நீங்க எடுத்தீங்க இல்லையா, இந்த ஜென்மம் எடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஒவ்வொரு நாளும் இப்படி கடந்து போக முடியாது. இந்த ஜென்மத்தை எடுக்கிறதுக்கான பலனை இப்போ நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சனி பகவான் உங்களை கெடுக்க மாட்டாரு. அவருடைய பிடியில நீங்க இருக்கிறத நீங்க சந்தோஷமா இருங்க. தினமும் நீங்க செய்ய வேண்டியது விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் போடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை அனுமனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில வெற்றி உண்டாகுங்க. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு நல்லது நடக்கும். எதை நினைச்சும் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி விநாயகர் வழிபாடும் அனுமன் வழிபாடும் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நிச்சயமா ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு மிகவும் நன்றிங்க.